அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான PCOS சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் குடல் ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம கட் ஹெல்த் பற்றி நிறைய பேசுகிறோம் இல்லைங்களா? அந்த கட் ஹெல்த் பெஸ்ட்டாக இருக்கணும் நமக்கு அப்படின்னாலே எல்லா நோயும் சரியாயிடுது அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம 3 வகையாக பிரிக்கலாம். இன்னைக்கு நம்ம உணவுல எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற மாதிரி 3 வகையான உணவுகளை கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம குடலில் இருக்கக்கூடிய உள்புறமாக இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் கட் சூதர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இன்று 3 வகையான உணவுகளை நம்ம அன்றாடம் சேர்த்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ப்ரோபயோட்டிக்ஸ்னா என்னன்னா, அந்த உணவுல நல்லா உயிரோடு இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கு. நம்ம குடலுக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அந்த உணவுல அதிகமாக இருக்கிறத நம்ம ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி நம்ம என்ன மாதிரியான உணவுகள்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். சுத்தமான பாலில் செய்யப்பட்ட தயிர் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். மோர் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பழைய சாதத்தினுடைய தண்ணி நைட்லேயே நல்லா குக்கர் சாப்பாடு கிடையாது, வேக வச்சு, அதாவது வடித்த சாதத்தில் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு காலையில் அந்த தண்ணியை இருத்து அதை நம்ம எடுத்துக்கிறதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைந்ததாகத்தான் இருக்குது. நம்ம முன்னோர்கள் அதனால தான் காலையில் எந்திரிச்சோடனே பழைய சோறு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பயன்படுத்திட்டு வந்ததுனால தான் அவங்க ஆரோக்கியமாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய வற்றல் வகைகள் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மணத்தக்காளி வற்றல், சுண்டை வற்றல், கொத்துவரங்காய் வற்றல், வெண்டைக்காய் வற்றல் இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். மிளகாய் வற்றல் இதெல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வற்றல் வகைகள் எல்லாமே மோரில் ஊற வச்சு அவங்க எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் மோர் சாதத்தோடு அந்த மாதிரி வற்றல் வகைகள் எடுத்துக்கிறது நம்ம இந்திய பாரம்பரியத்தில் கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ இது எல்லாமே ப்ரோபயோட்டிக். ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ரோபயோட்டிக் இருக்கிற மாதிரி நம்ம உணவில் பார்த்துக்கணும். கொஞ்சமாவது வற்றல் வகைகள் ஏதாவது நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நல்ல பாக்டீரியாக்கள் நம்ம குடலில் உற்பத்தி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு உணவு தேவை இல்லையா? அந்த உணவுகளை எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம்னா ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சாதாரணமாக நம்ம உணவில் அன்றாடம் சேர்த்துக்கக்கூடிய சின்ன வெங்காயம் ஒரு பெஸ்ட் ப்ரீபயோட்டிக், அதே மாதிரி பூண்டு ஒரு பெஸ்ட் ப்ரீபயோட்டிக், அதே மாதிரி நம்ம வாழைக்காய் சேர்த்துக்கிறது, வாழைப்பழம் சேர்த்துக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெஸ்ட் ப்ரீபயோட்டிக்காக இருக்குது. இது எல்லாமே நம்ம குடலில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாக இருக்குது. இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி, அதில் இருக்கக்கூடிய மஞ்சளாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், பட்டையாக இருக்கட்டும், கிராம்பாக இருக்கட்டும், ஏலக்காயாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மசாலா பொருட்களுமே நம்ம உணவில் சேர்த்திக்கக்கூடிய, பாரம்பரியமாக சேர்த்துக்கக்கூடிய அத்துணை மசாலா பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ப்ரீபயோட்டிக் தான் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது. ஸோ ஏதாவது ஒரு கண்டிப்பாக நம்ம வந்து சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துப்போம், பூண்டு கண்டிப்பாக சேர்த்துப்போம். அதுக்கு பதிலா பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிறோம். பெரிய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாக மாறக்கூடியதாக இருக்குது. இதை ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கட் சூதர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய குடலினுடைய உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மேலும் புதுப்பிக்கக்கூடிய விஷயத்துல நம்ம என்னென்னலாம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இஞ்சி நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி புதினா அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது, புதினா துவையல் மாதிரி சாப்பிட்றது, புதினா டீ மாதிரி போட்டு குடிக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குடலினுடைய உள் சுவர், அந்த மியூக்கஸ் மெம்பரேன் மறுபடியும் ரீஜெனரேட் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி காரத்தன்மை வாய்ந்த பழங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சின்ன பவுல் ஒரு 150 to 200 grams வந்து பப்பாளி பழம் நம்ம காலையில் சாப்பிட்றதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாரம் ஒரு நாள் வந்து அசைவம் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும் பொழுது மட்டன் சூப் நம்ம வாரம் ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இந்த குடலினுடைய அந்த உள் சுவர் வந்து திரும்ப ரீஜெனரேட் ஆகிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, புண்ணு ஆறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம ரொம்ப அஜீரணத்தினால கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நம்ம குடலில் வந்து நிறைய அமிலத்தன்மை அதிகமாயிடுச்சு, இல்லைன்னா வந்து காரத்தன்மை ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஓம வாட்டர் வந்து அவங்க எடுத்துக்கலாம். ஸோ காலையிலேயோ அல்லது உணவுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி 10 நிமிஷம் முன்னாடி வந்து ஓம வாட்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும், அது ஒரு 10 ml எடுத்துக்கிட்டு அது கூட நார்மல் வாட்டர் ஒரு 10 ml mix பண்ணி பிஃபோர் ஃபுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த குடலினுடைய உள்புறத்தில் இருக்கக்கூடிய புண்கள் ஆறி குடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுமே பார்த்திங்கன்னா ரிஜூனேட் ஆகிறதுக்கான சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் குடல் ஆரோக்கியம் அப்படின்னு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நம்ம இந்த உணவுகள்லாம் சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு அந்த காலம் தொட்டே நம்ம செஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பழைய சாதத்தினோட நம்ம வந்து ஒரு வற்றல் வகை சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறது நம்ம பழக்கத்தில் இருந்த விஷயமா இருந்தது. அதே மாதிரி மோர் சாதத்தோட சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறதும் நம்ம பழக்கத்தில் இருந்த விஷயமாக இருந்தது. நம்ம முன்னோர்கள் அந்த காலம் தொட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நீர்க்காய், குறிப்பாக அந்த வெண்பூசணி மாதிரி ஏதாவது ஒரு நீர்க்காய் நார்ச்சத்துள்ள ஒரு காய் சேர்த்து ஒரு மோர் குழம்பு வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அது கூட வந்து வாழைக்காய் வந்து ஒரு கூட்டாக வைப்பாங்க. ஸோ இந்த கலவை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னோர்கள் பண்ணினதுக்கு நம்ம குடல் ஆரோக்கியம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமாகத்தான் இருக்கணும். அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு பவுல் நிறைய பப்பாளி பழம் சாப்பிட்றது, காலையில் வெறும் வயிற்றில் கொஞ்சமாக இஞ்சி சாறு வந்து எடுத்துக்கிறது, தண்ணியில் கலந்து டைல்யூட் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, தேவையில்லாத வாயுக்கள் நம்ம குடல்ல வந்து சேராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அடிப்படையாக ஒவ்வொரு நோய்க்குமே காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குடல்ல சேரக்கூடிய கழிவுகள் தான். ஸோ அந்த குடற்கழிவுகள் முழுமையாக நம்ம குடல்ல இருந்து வெளியேறிடுச்சு அப்படின்னு சொன்னாலே குடல் ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, இரத்த அழுத்த நோயாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு பெண்களுக்கு வரக்கூடிய நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், இன்னைக்கு பெண்கள் சஃபர் ஆகக்கூடிய குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக காரணமாக இருக்கக்கூடியது இந்த குடல் ஆரோக்கியமின்மை தான். இது எல்லாத்தையுமே மேம்படுத்தக்கூடிய அன்றாடம் உணவுல கண்டிப்பா ஒரு ப்ரீபயோட்டிக், ஒரு ப்ரோபயோட்டிக், கண்டிப்பா குடல் உள்ளுறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு கட் சூதர்ஸ் நம்ம டெய்லி உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஆரோக்கியமும் மேம்படும், நம்ம மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நீங்க இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.